அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா ஜோடு நிலையத்தின் சார்பாக எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளில் திருவள்ளுவர் மருந்து, நோய், உணவு இதெல்லாம் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நிறைய குறள் பார்த்துக்கிட்டு வரோம். அதிகாரம் தொண்ணூத்தஞ்சு மருந்து. மருந்துன்னு தான் தலைப்பு வச்சிருக்காரு வெளியே ஒரு சூரணமோ லேகியமோ ஒரு கஷாயமோ அவர் சொல்லவே இல்லை. அவர் சொல்கிற மருந்து வேறு, நாம் நினச்சிட்டு இருக்கிற மருந்து வேறு. இப்படி ஒவ்வொரு குறளாக சொல்லிக்கிட்டு வராரு. அந்த குறளை நாம் இன்றைக்கு பார்ப்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இழிவு அறிந்து உண்பான் கண் இன்பன் போல் நிற்கும் களிப்பேர் இறையான் கண் நோய் அப்படிங்கிறார். நோயின்னா என்னன்னு சொல்கிறாரு. அதாவது இழிவு அறிந்து உண்பான் கண். இழிவுனா சாப்பிட்டது உண்டது எல்லாம் செரிமானமாகி கழிவாகி போன பிறகு போயிடுச்சுன்னு தெரிஞ்சு சாப்பிட்றானே அவன் பெர்மனண்டாக இன்பத்தை சொக்க மேற்கொண்டு சுகமாக ஆரோக்கியமாக வாழ்வான். அல்லது களிப்பேர் இறையான் கண் நோய். அப்படி இல்லாமல் கழிவுகள் இருக்க செரிமானம் ஆகாமல் உள்ளுக்குள் மலக்கழிவு எல்லா கழிவும் இருக்க உண்பானையானால் அவன் பெர்மனண்ட் பேஷண்ட்டுங்கிறார். ஒரு ஆளை பெர்மனண்ட் பேஷண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு தான் அவர் சொல்ல வரார் இந்த இடத்துல. களிப்பேர் இறையான் கண் நோயினார். அவன் பெர்மனண்டாக நோயாளியா? உண்டது செரிமானம் ஆகியிருக்கான்னு கழிவுலாம் வெளியே போயிருக்கான்னு தெரியாமல் திங்கிறவன் அவன் பெர்மனண்ட் பேஷண்ட்டு. சில பேர் பெருமையாக சொல்லுவான், இந்த இந்த டாக்டர் இருக்கார்ல அவர் எங்கள் ஃபேமிலி டாக்டர்னா. ஏன்னா அவர் பெரிய டாக்டராக இருப்பார், எஃப்ஆர்சி அது இது நிறையா படிச்சிருப்பார். அப்பாயின்மெண்ட் வாங்கவே ஒரு மாதம் ஆகும் அந்த ஆஸ்பத்திரியில். அந்த டாக்டர் எங்களுக்கு ஃபேமிலி டாக்டர்னு அப்படி காலரை தூக்கிட்டு பெருமையாக சொல்லுவாங்க. மடத்தனமான வாதம். எதுக்கு ஃபேமிலி டாக்டரு? அப்போ ஃபேமிலியில் இருக்கிறவங்க பூரா நோயாக இருக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அவர் தான் அப்போ ஃபேமிலி டாக்டர் வேணும். எதுக்குங்க ஃபேமிலி டாக்டரு? அப்போ நம்ம பெர்மனெண்ட்டாக நோயாளி இருக்க அவர் தேவைப்படும். இதுதான் வள்ளுவர் சொல்கிறாரு, களிப்பேர் இறையான் கண் நோயினார். இப்படி இருந்தால் அவன் பெர்மனெண்ட்டாக நோய்ங்கிறார். ஸோ உண்ட உணவு செரிமானமாகி மலக்குடலில் கழிவுகள் வெளியேறி எம்டி ஆகி அதை தெரிந்து கொண்டு வாழ்பவன் சாப்பிடுவன் பெர்மனெண்ட்டாக ஆரோக்கியவான். இது தெரியாமல் சாப்பிடுவன் பெர்மனெண்ட்டாக பேஷண்ட்டுங்கிறாருங்க. இந்த குரலில் அதுதான் அவர் சொல்கிறாரு. குரலின் நெறியை கடைப்பிடித்து உண்ணுவதும் கழிவுகளை நீக்குவதும் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழுங்கள். சுகமாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.